வணக்கம் நண்பர்களே. TNSTC பற்றி ஏதாவது தகவல் இருக்கா, அப்டேட் இருக்கா, நோட்டிஃபிகேஷன் எப்போ தான் வரும், டெக்னிக்கல் ஜாபை பற்றி எதுவும் தகவல் இருக்கா அப்படிங்கிறது கேள்வி வந்து நிறையா மனசில் இருக்குது. ஸோ உங்களுக்காக தான் இந்த காணொலி கூட. நம்ம சமீபத்தமாக எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. ஸோ அதற்காக வந்து எல்லா அப்டேட்டும் நான் இது வரைக்கும் என்ன நடந்தது, என்ன ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நமது சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. ஓகே, TNSTCல வந்து நவம்பர் மாதம் வந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாங்க. அந்த ஜிஓல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு அப்ராக்சிமேட் வேல்யூ, அதுல வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுநருடன் நடத்துனர் பணியும், அப்புறம் ஐநூறு சம்திங் வந்து டெக்னிக்கல் ஜாபுக்கு வந்து ஜிஓ போட்டு எடுக்கணும்னு போட்டிருந்தாங்க. அதுவும் ஜனவரிக்குள்ள அந்த ப்ராசஸ் பண்ணணும்னு போட்டிருந்தாங்க. இப்போ ஜனவரியும் தாண்டிடுச்சு. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜிஓ ஸ்டேட்டஸ் என்னாச்சு அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லார் மனசுலையும் எழுந்துகிட்டு இருக்கு. அப்புறம் வந்து டெக்னிக்கல் வந்து யாரு பண்ணுவா, டெக்னிக்கல் எடுக்கிறேன்னு சொன்னாங்கன்னா அது யாரு பண்ணுவான்னா, முதல்ல டெக்னிக்கல் ஜாப்பை பத்தி நான் பேசி முடிச்சிடுறேன். டெக்னிக்கல் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் அது டிஎன்பிஎஸ்சி மூலமா தான் நடத்துறாங்க. அது டெக்னிக்கல் ஜாப், அது நீங்க TNSTCல டெக்னிக்கல் ஜாப் வந்து வேணும் அப்படின்னா அது டிஎன்பிஎஸ்சி மூலமாகத்தான் எடுக்கிறாங்க. ஸோ நான் நான் சொல்றத நம்பலை அப்படின்னா இந்த காணொலி வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன். அமைச்சர் பேசியது அது சமீபத்தில் பேட்டியில பேசினதான், அதை கேளுங்க.
எல்லா படிப்பும் ஒரு டிப்ளமோ படிச்சவங்க, டிகிரி படிச்சவங்க அதிகமா இருக்காங்க. அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இல்லாம போட முடியாது. பழைய மாதிரி கிடையாது. இப்ப எல்லாத்தையும் கோர்ட் தலையிடுது. நீ டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் எப்படி நீ நேரடியா எடுத்துன்னு கேட்பாங்க. பதில் அதிகாரி தான் சொல்லணும்.
மத்த டிபார்ட்மெண்ட்ல எடுக்கிறாங்கல்ல சார்,
எல்லா மற்ற டிபார்ட்மெண்ட்ல பொசிஷனே வேற. இங்க டிரைவர் கண்டக்டர் தானே இங்க இருக்கிற ஒரு பிரச்சனை. நம்ம என்ன லேபர், அதே மாதிரி நாம்ஸ் வச்சிருக்காங்க. எவ்வளவு சார் இதை எடுக்கிறதுக்கு பாயிண்ட் த்ரீ ஃபைவ் தான் அங்க கேளுங்க. அட்மின் எடுக்கிறதுக்கு இதெல்லாம் நாம்ஸ் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்றது. இதெல்லாம் கோர்ட்டு போய் பல டைரக்ட் வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. செய்ய முடியாதுன்னா ஒருத்தருக்கே போடலன்னா நீ குறை பேசுற நியாயம் இருக்கு தம்பி.
சார்.
ஒருத்தருக்கும் நீ இருபது வருஷமா நீ வெயிட் பண்ற, ஒருத்தருக்கும் போடலன்னா நீ குறை சொல்றதா நியாயம்.
சார், நாங்க கண்டக்டர் லைசன்ஸ் எடுத்து அந்த வேலைனாலும் கொடுங்கன்னு சொல்றோம்
நம்ம முதலமைச்சர் வந்தார் பழுது படிப்படியா போட்டுட்டு தான் இருக்குது. இப்ப ஐயப்பன் நாற்பது தாங்கன்னா அன்னைக்கு அறுபத்தி ரெண்டு பேரா எத்தனை பேர் கொடுத்துருக்கோம்? இருபத்தி ஏழு பேர் அன்னைக்கு கொடுத்தோம். அஹ் கோயம்புத்தூர்ல கொடுத்தோம். இப்ப கும்பகோணத்துல போய் கொடுத்தோம். எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கு.
சார். நான்லாம் சொல்லிட்டேன் சார்.
ஓகே, இந்த காணொலி பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த காணொலியில வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அது டிப்ளமோ ஐடி ஸ்டாண்டர்ட்ல வந்து தான் நம்ம வந்து இதுக்கு எடுக்க போறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மூலமாகத்தான் எடுப்பாங்க, சரிங்களா? டிஎன்பிஎஸ்சியில வந்து பார்த்தீங்கன்னா கம்பைன்டு Technical Service Examination diploma I T I level வந்து ஜூன் மாசம் வந்து நமக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்து ஜூன் பதிமூணு, சரிங்களா? ஜூன் பதிமூணுல வந்து நமக்கு வந்து நோட்டிபிகேஷன் வருது. ஆகஸ்ட்ல எக்ஸாம், சரிங்களா? இந்த டெக்னிக்கல்ல டிஎன்எஸ்டிசியும் இன்க்ளூட் ஆகும். TNSTC தவிர்த்து இதர வந்து குடிசை மாற்று வாரியம், பொதுப்பணித்துறை, மற்ற ஆவின், மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கம்பைண்டா வைக்கிறாங்க. வெறும் TNSTC மட்டும் கிடையாது. கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் வந்து டிப்ளமோ லெவல்ல வந்து டிப்ளமோ ஐடிஐ லெவல்ல எல்லா டிபார்ட்மெண்ட், அரசு துறை சார்ந்த பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாமே வந்து அதுல ஜாயின் பண்ணுவாங்க. TNSTC இதுல இன்க்ளூட் பண்றாங்க. அதனால டெக்னிக்கல் ஜாப் வந்து போறோம்னு நினைக்கிறவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமா தான் நீங்க வந்து எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். ஓகே, சரி. அப்படி டிஎன்பிஎஸ்சி மூலமா டெக்னிக்கல் ஜாப் போறதா இருந்தா என்ன வந்து கிரிட்டீரியா வச்சிருப்பாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு நாள் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். நாலு அஞ்சு நாள், சரிங்களா? ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பர், சப்ஜெக்ட் பேப்பர் ஒரு நாள் இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜிஎஸ் அப்புறம் தமிழ் எலிஜிபிலிட்டிஸ் அது ஒரு நாள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மேனர்ல தான் அவங்க கண்டக்ட் பண்ணுவாங்க. சரி, உங்களுடைய subject paper general studies Tamil subject பேப்பரும் இந்த ஜிஎஸ் மார்க்கும் கன்சிடர் பண்ணிக்குவாங்க. தமிழ்ல ஜஸ்ட் பாஸ் பண்ணாலே போதும் அப்படி வச்சுக்குவாங்க, சரிங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து டெக்னிக்கல் ஜாப் வேணும் அப்படின்னா நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் மாதிரி ஜிஎஸ் படிக்கணும், தமிழ் படிக்கணும், உங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பரும் படிக்கணும், சரிங்களா? டிப்ளமோல மெக்கானிக்கல் பண்ணா மெக்கானிக்கல் படிக்கணும், ஐடிஐ ஸ்டாண்டர்ட்ல படிக்கணும். ஸோ அதுதான் வந்து தேர்வுக்கு பாடத்திட்டமாக கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நம்ம அடுத்த காலில் டிஸ்கஷன் பண்ணலாம், ஓகேவா? சரி, இப்போ வந்து டிரைவர் ஜாப்க்கு வந்துருவோம், சரிங்களா? டிரைவர் ஜாப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல என்ன அப்டேட் நடந்திருக்குன்னா, அது பெண் நடத்துனருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஹைட்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து வெறும் வாரிசு வேலைக்கு மட்டும் இல்லை கிடையாதுங்க. ஸோ நம்ம ரெக்ரூட்மெண்ட் கூடவாக இருக்கலாம். ஏன்னா அது வந்து அபிஷியலா ஜிஓவே பாஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு சம்திங் வந்து ஓட்டுநருடன் நடத்தினார், டிரைவர் கம் கண்டக்டர் தான் ஜிஓல போட்டிருக்காங்க. இப்ப நிறைய தொழிற்சங்கங்கள் நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க, கண்டக்டர் தனியா டிரைவர் தனியா எடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை மாதிரி வச்சிருக்காங்க சொன்னாங்க. ஸோ அதன் அடிப்படையில தான் இப்போ வந்து பெண் நடத்துனருக்கான உயரம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது சென்டிமீட்டரா குறைச்சி ஜீவோ வெளியிட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது அவங்க ஒரு ப்ராசஸ்ல தான் இருக்காங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சமீபத்தில் ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, சரிங்களா? தொழிற்சங்கங்களோட முதல்ல ஒரு நாள் வந்து ஒரு தொழிற்சங்கத்தோடையும் ஒரு பதிமூணு சங்கங்களையும் அடுத்து இதர தொழிற்சங்கங்களோடையும் ஒரு இரண்டு நாள் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அந்த பேச்சுவார்த்தையில எல்லாமே நமக்கு பாசிட்டிவான நியூஸை தான் சொன்னாங்களே தவிர வந்து எதுவுமே நெகட்டிவா சொல்லலை. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே எடுத்தது போல எஸ்சிடிசிக்கு அறு அறுநூத்தி முப்பத்தஞ்சு வேகன்சி எடுத்தது போல மறுபடியும் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு வேகன்சி பண்ணத்தான் போறோம் அப்படிங்கறத சொல்லத்தான் செஞ்சிருக்காங்க. ஸோ இதுல யாருமே மாத்துக்கிறது இல்லை. அது அந்த கிளிப்பிங்ஸ் போறேன், அதையும் பார்த்துக்கோங்க.
அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் இப்ப நம்ம அறுநூத்தி சில்லற பேர் ஆள் எடுத்திருக்கிறோம். மீதி இடத்துல நாம வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் எடுக்க சொல்லியிருக்கிறோம் என்பதெல்லாம் அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஆகவே அது அப்படி நடந்தா எங்களுக்கு மகிழ்ச்சி. அது நடக்கணும்.
நடக்கவில்லைன்னா இப்ப நான் தேவைப்படுகிற எதிர்வினை ஆற்றுவோம்.
நடக்கல நடக்கவில்லை என்றால் நாங்கள் கேள்வி கேட்போம்.
ஓகேவா? இப்போ பார்த்துட்டீங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதையும் ஃபில் பண்ணாதான் போறாங்க. என்ன கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், சரிங்களா? ஏன்னா நம்ம மொதல் ஜீவோல வந்து ஓட்டுநருடன் டிரைவர் கம் கண்டக்டர் போட்டாங்க. இப்ப தனித்தனியா போட்டா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நோட்டிபிகேஷன் எல்லாமே மாத்தணும். என்னென்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா எல்லாமே மாத்தி தான் அவங்க மறுபடியும் நோட்டிபிகேஷன் நமக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து இனிமேல் வந்து வராது, இந்த ஆட்சி முடிய போகுது அப்படிலாம் வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் எவ்வளவோ நாள் இருக்கு, சரிங்களா? நம்ம வந்து நம்பிக்கையோட இருப்போம். ஜீவோ நமக்கு வந்து ஜீவோ போடாட்டி பரவாயில்ல, ஜீவோ போட்டாங்க. தொழிற்சங்கங்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் போது அதையும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து தனியார் மயம் ஆகாது அப்படிங்கிற ஒரு இதுவுமே உறுதி கொடுத்துருக்காங்க. அதே போல வந்து போக்குவரத்து ஊழியர்களை அரசு ஊழியராக ஆஹ் மாத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையும் பரிசீலனையில் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அப்ப எல்லாமே பாசிட்டிவான விஷயம் தான் நடந்திருக்கும் போது நம்ம ஏன் இன்னும் ஒரு ஏமாற்றத்தோட இருக்கணும் சொல்லுங்க பார்ப்போம், சரிங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து நம் அதாவது நம்ம கடமை வந்து பாத்தீங்கன்னா தேர்வுக்கு தயாராகுது, சரிங்களா? நான் டிரைவர் கம் கண்டக்டர் சொல்றேன். அதே டிரைவர் தனியாக கண்டக்டர் எடுத்தாலும் சரி, நீங்க எக்ஸாம் முறையில மட்டும்தான் எடுப்பாங்க. டெக்னிக்கல் ஜாப் வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமா எடுப்பாங்க. மற்றபடி எஸ்சிடிசி வச்ச மாதிரி டிரைவர் கண்டக்டர் வந்து டிஎன்எஸ்டிசியே தனியா வந்து அண்ணா யூனிவர்சிட்டிகிட்ட கொடுத்துட்டு கூட போன தடவை அண்ணா யூனிவர்சிட்டி கொடுத்தா எக்ஸாம் வச்சாங்க. அதே போல இந்த தடவையும் வைக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து நான் வந்து நீங்க டெய்லி நியூஸ் பேப்பரை படிச்சிருந்தாங்க படிச்சினாலே நான் சொல்ற எல்லா தகவலும் நீங்க கேட்டிருப்பீங்க, சரிங்களா? நான் நியூஸ் பேப்பர்லயோ இல்லை செய்தியிலயோ சொல்லாத தகவல் சொல்ல, எல்லாருமே நியூஸ் பேப்பர்லயும் செய்தி வந்த தகவலை தான் உங்களுக்கு வந்து தொகுத்து கொடுக்குறேன். ஸோ அதனால நம்பி இருங்கள், சரிங்களா? எப்ப வேணா இந்த ஃபைனான்சியல் இயர் அது ஏப்ரலுக்குள்ள வந்து நமக்கான நோட்டிபிகேஷன் வந்தே தீரும். ஏன்னா நம்ம நோட்டிபிகேஷன் கொடுத்தே நம்ம ஆறு மாசம் எட்டு மாசம் ப்ராசஸ் இருக்கு. ஒன்று எக்ஸாம் வைக்கணும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ப்ராக்டிகல் இன்டர்வியூ இருக்கு, அப்புறம் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்கு. ஸோ இவ்வளோ ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா உடனே உடனே முடியாது. நோட்டிபிகேஷன் கொடுத்து எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மாசம் வந்து நீங்க போஸ்டிங் ஆகலாம். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ஃபுல்லாமே நடக்கிறதுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதனால நம்பி இருங்க. ஸோ வேறு எது எது இது சொந்தமா நான் தகவல் கிடைச்சாலும் உடனுக்குடன் வீடியோ பண்ண தயாரா இருக்கிறேன். ஸோ படிக்க நினைக்கிறவங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? ஸோ டெக்னிக்கல் ஜாப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப படிக்கணும். டெக்னிக்கல் ஜாப்புக்குமே நம்ம வந்து நம்ம ஜெனரல் ஸ்டடிஸும் தமிழ் மெட்டீரியல் இப்போ ரெடியாக இருக்கு டெக்னிக்கல் ஜாப்புக்கு. அதே போல ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் டிரைவர் கண்டக்ட் டிரைவர் கம் கண்டக்டருக்கு வந்து நம்ம பக்காவா மெட்டீரியல் வச்சிருக்கோம். இன்னொரு நல்ல விஷயம் உங்கள்கிட்ட என்ன சொல்றேன்னா, இப்போ கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழு வேகன்சி வந்து மாவட்ட நீதிமன்ற வேலைவாய்ப்பு எடுத்தாங்க. அதுல அஞ்சு ஸ்டூடெண்ட் வந்து நம்ம ஸ்டூடெண்ட் வந்து முப்பத்தி ஏழு பேர்ல அஞ்சு பேரை நம்ம செலக்ட் ஆயிருக்காங்க.
அடுத்த கட்ட ப்ராக்டிக்கல் போகிறாங்க. அதையும் உங்களுக்கு இந்த காணொலி வாயிலா தெரிஞ்சுக்கிறேன். ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்க. நம்ம அடுத்த காணொலியில எந்த அப்டேட் பண்ண வந்தாலும் நான் தெரிவிக்க தயாராக இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து TNSTC ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நம்ம சேனல் வந்து உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்குமே சப்போர்ட் பண்ணுவோம். அதனால வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.